விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய வாக்கிய முறைப்படி ராகு கேது பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். சுபவிரய பிராப்தம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி, உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஏற்றமும் நம்பிக்கையும் பேரானந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தொடர்ச்சியாக இருந்த மனக்கசப்பு தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். பணவரவுக்கு உண்டான அனுகூலம். முதலீடுகள் சரியாக செய்வீர்கள். வாங்குவது விற்பது போன்ற பிரச்சனையில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். டக்கு டக்குன்று சுபகாரிய அமைப்பு கை கொடுப்பது கண்கூடாக பார்க்கலாம். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறுவதும், தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும் இந்த ராகு கேதுவினால் ஏற்படலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட தைரியம் சம்பந்தப்பட்ட அனுகூலமான அமைப்பு ஏற்படும். தேகாரோக்கியத்தில் மட்டும் சிறு உபத்திரம் இருந்தாலும் கண்டிப்பாக மிக மிக கவனமாக பார்த்துக்கொள்வது தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வருகிறோம். மற்றபடி எல்லா விஷயமும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுப்பது கண்கூடாக பார்க்கலாம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது நம்பிக்கை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை ஒன்று மாறுவதும், வெளியிடத்தில் வேற்றுமொழி மதத்தினரால் அதிகம் ஆதாயம் பெறுவதும் கடகமே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இரவு வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இன்றையிலிருந்து விநாயகரை பிடித்துக் கொள்வதும் காரியசித்தி மாலை மந்திரத்தை தினமும் சொல்வதும் தான் உங்களை காப்பாற்றுவதற்குண்டான பரிகாரம். வீட்டிலே டெய்லி போட்டு விட்டாலே போதும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த குழப்பங்களில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும் உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஜென்மத்தில் இருந்த கேது விலகுவதே பல விதத்தில் மன அழுத்தத்தை தீர்த்து கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். பணவரவுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறுவார்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அபிராமி அந்தாதியிலிருந்த பாடல் 40, 59, 75 தொடர்ச்சியாக படிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இன்றையிலிருந்து அடுத்த 18 மாதத்துக்கு துலா ராசிக்காரர்கள் லாபம், சந்தோஷம், தெய்வீக பயணங்கள் எல்லாம் அனுகூலத்தை தரும். தேகாரோக்கியத்தில் உடற்பயிற்சியும் வயிற்றில் சிறு பாதிப்பில்லாமல் பார்த்து கொண்டாலே வரக்கூடிய நாட்கள் ஏற்றமான சூழ்நிலையும் அனுகூலத்தையும் பெற்று தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றம், வியாபார ரீதியாக முன்னேற்றம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் கவனம். தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீர்வதற்கு இன்றையிலிருந்து விநாயகர் வழிபாடும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேதுவுக்கு விளக்கேற்றுவதும் விசேஷமான அமைப்பையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். முடிந்தால் 3 மாதத்திற்குள்ளாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் இருந்தால் கீழ்பெரும் பள்ளம் என்று சொல்லக்கூடிய கேது ஸ்தலத்துக்கு சென்றுவிட்டு வருவது ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, யோக பலத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். பெரியோர்களுடைய தேகாரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருப்பதும், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும், முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருப்பதும், டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்றையிலிருந்து 2ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்தில் கேதுவும் வாக்கியபடி வருவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். நரம்பு சம்பந்தப்பட்ட உத்தரம் தூக்கமின்மையால் பாதிப்புகள் ஏற்படலாம். திடீரென்று முதுகு தண்டுவடத்தில் பாதிப்புகள் ஏற்படுத்தாத வரையில் உடற்பயிற்சி உடற்பயிற்சி என்று மகரத்திற்கு உயிர் நாடியை கொடுக்கக்கூடிய விஷயத்தை செய்ய ஆரம்பிப்பது தெய்வத்தினுடைய கருணை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். ஜென்மத்தில் ராகு இருப்பதனால் வயிறு விஷயத்தில் தேவையில்லாத குழப்பம் இல்லாமல் பார்த்து கொண்டாலே, தேவையற்ற மன அழுத்தங்களை தவிர்த்து கொண்டாலே ஜெயத்தை ஏற்படுத்தும். துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதமோ அவர்களுடைய தேகாரோக்கியத்தை சிறிது கவனமாக பார்த்து கொள்வதோ மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, முதலீடுகள், வண்டி வாகனங்கள், அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, புது முதலீடுகள், புது விஷயம், வேலைவாய்ப்புகளுக்காக பல இடங்களுக்கு செல்லக்கூடிய பிராப்தம், அதனால் பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய லேபர் கான்ட்ராக்ட் போன்ற தொழிலை திடீரென்று ஆரம்பிக்க வைத்துவிடும். ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை தொடர்ச்சியாக நல்லவர்களால் கிடைக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.